வேலும் மயிலும் சேவலும் துணை. மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. அழிதல் இல்லாத சிறந்ததொரு உபதேசப் பொருளை இது ஒரு அற்புதமானது பெற்றுக்கொள் என்று கூறி இப்போதே அருள்வாயாக என்று வேண்டும் திருப்பனந்தாள் திருப்புகழ். கொந்தார் மைக்குழல் இந்தார் சர்க்கரை யென்றே செப்பிய மொழிமாதர் கொங்கார் முத்துவடந்தான் இட்டதனந்தா னித்தரை மலைபோலே வந்தே சுற்றி வளைந்தால் அற்பமனந்தா னிப்படி உழலாமல் மங்கா நற்பொருள் இந்தா அற்புதம் என்றே இப்படி அருள்வாயே. இந்தோடக்கதிர் கண்டோடக்கடம் மண்டானல் தவர் குடியோட எங்கே அக்கிரி எங்கே இக்கிரி யென்றே திக்கென வருசூரை பந்தாடித்தலை விண்டோடக்களம் வந்தோரைச்சில ரணகாளி பங்காகத்தரு கந்தாமிக்க பனந்தாளுற்றருள் பெருமாளே. பங்காகத்தரு கந்தாமிக்க பனந்தாளுற்றருள் பெருமாளே பெருமாளே.